அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு myv three எம்டிக்கு ஜாமீன் எப்போது கிடைக்கும்? Myv three எம்டிக்கு எப்போது ஜாமீன் கிடைக்கும் என்று பலரும் என்னை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் myv three உறுப்பினர்கள். அதற்காக இந்த வீடியோ போடுகிறேன். நான் ஆய்வு செய்ததில் myv three எம்டியுடைய தனிப்பட்ட ஜாதகம், அவருடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த டேட் ஆஃப் பர்த், இது இது இருந்தால் நான் எப்போது எந்த நாளில் அவள் அவர் வெளியே வருவார், ஜாமீனில் வெளியே வருவார், எதிரி தொல்லை அவருக்கு எவ்வளவு நாள் இருக்கும், முழுவதுமாக இந்த வழக்கிலிருந்து எப்பொழுது முழுவதும் விடுதலை ஆகுவார் என்றதை அனைத்தையுமே சொல்லிவிடுவேன். ஆனால் அவருடைய தனிப்பட்ட பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த இடம் எனக்கு தெரியாது. ஆதலால் வானத்தில் இருக்கும் கிரக ந நகர்வுகளை வைத்து கோல்சாரம், கோல்சாரம்னா வானத்தில் கிரகங்களுடைய நகர்வை வைத்து அந்த நிறுவனத்திற்கு நிறுவனத்தை இயக்கக்கூடிய கிரகங்களை வைத்தும் நான் வந்து பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த பலனின் அடிப்படையில் நூறு சதவீத பலனை வந்து எந்த நாளில் எப்பொழுது வருவார் என்பதை சொல்ல அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தெரி தெரிந்தால் சொல்லலாம். இப்போ வானத்தில் இருக்கும் கிரக நகர்வுகளை வைத்து சொல்லும் பொழுது அது ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து இந்த குறிப்பிட்ட காலம் வரை என்று சொல்ல முடியும். அப்போ எப்போது அவருக்கு ஜாமீன் கிடைக்கும், வானத்தில் உள்ள கிரக நிலைக்கு ஏற்றவாறு எப்போது ஜாமீன் கிடைக்கும் என்றால், இப்போது வானத்தில் இருக்கும் கிரகம் புதன், மையல்திரி தொழிலுக்கான கிரகம், அதனுடன் சுப கிரகமான சுக்கிரன் இணைந்து இவர் நல்லவர் என்பதை நாளை முதல் அதிகமாக இவர் நல்லவர் என்பதை காண்பிக்கப் போகிறது. வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி, வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் பதினேழுக்குள் அவருக்கு ஜாமீன் கிடைத்தால் அது யாரால் கிடைப்பது கிடைக்கும் என்றால் இந்த சுக்கிரனால் கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், பெண் வழக்கறிஞர் இவரை நல்லவர் என்பதை புரிய வைப்பார். அதை பெண் நீதிபதி புரிந்து கொண்டு சுக்கிரனே இந்த பெண் வழக்கறிஞர் கூறியதை கேட்டு பெண் நீதிபதி இவருக்கு ஜாமீன் வழங்கிவிடுவார். ஒருவேளை ஆகஸ்ட் பதினேழுக்குள் ஜாமீன் கிடைக்கவில்லை என்றால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரிய பயிற்சி ஆகிறது. சூரியன் வந்து இந்த சிம்ம வீட்டிற்கு சொந்தக்காரர் சூரியன். அவர் சூரியன் இங்கே பயிற்சி ஆகி சிம்ம வீட்டுக்குள் ஆகஸ்ட் பதினேழில் நுழைகிறார். அவர் புதனுக்கு மிகவும் நண்பர்.
புதனும் அவரை மிகவும் நண்பராக நினைக்கக்கூடியவர். அப்ப அரசு கிரகமான சூரியன், அரசு உயர் அதிகாரிகள் எல்லாமே சூரியனை குறிக்கும். இது அரசு வீடு, சிம்ம வீடு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் சூரியன். அந்த வீட்டுக்குள்ளே ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பயிற்சியாகி வருகிறார். அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், சூரியன் அரசு உயர் அதிகாரிகளே இவருக்கு வந்து ஜாமீன் வழங்கலாம் என்று இவருக்கு ஜாமீன் வெளிவருவதற்கான உதவியை அவர்களே செய்வார்கள். நாங்கள் அனைத்தும் இவருடைய வழக்கை விசாரித்து விட்டோம், நீங்கள் ஜாமீன் வழங்கலாம் என்று அரசு உயர் உயர் அதிகாரிகளே இவருக்கு வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்க மாட்டார்கள். ஜாமீன் வழங்கலாம் என்று உதவி செய்வார்கள். எனவே ஆகஸ்ட் பதினேழுக்குள் இவருக்கு ஜாமீன் கிடைத்தால் அது சுக்கிரனால் பெண் வழக்கறிஞர், பெண் நீதிபதி மூலமாக, இவர்கள் மூலியமாகவே இவர் இவருக்கு ஜாமீன் கிடைத்துவிடும். அப்படி இல்லை என்றால் சூரியனே, அரசு உயர் அதிகாரியான சூரியனே உள்ளே வந்து இவரை இவருடைய வழக்கை அனைத்தும் விசாரித்து விட்டோம், இவருக்கு ஜாமீன் வழங்கலாம் என்று நீதிபதியிடம் சொல்லி இவருக்கு ஜாமீன் வந்து சூரியனுடைய உதவி மூலியமாக, அரசு உதவி உயர் அதிகாரி உதவி மூலியமாக ஜாமீன் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேல் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.